Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேயும் வெனஸ்டேயும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு? அப்படியே இருபத்தி மூணுல தான் சுத்திக்கிட்டு இருக்கு. எப்படியும் ட்ரம்ப் பதவி ஏத்த பிறகு இன்னும் பெரிய ஏதோ ஒரு அணுகுண்டு காத்திருக்கா மாதிரி தான் இப்படி வாலட்டாலிட்டியா போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு சார்? எல்லாம் வாலட்டாலிட்டியா போயிட்டு இருக்கு. இன்னும் ட்ரம்ப் பதவி ஏத்த பிறகு என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம் வேற இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
பொதுவாகவே வந்து ஒரு குளோபல் மார்க்கெட் சினாரியோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா வீக்காக தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இப்போதைக்கு we are surrounded by ஒரு மாதிரியான நெகட்டிவ் சினாரியோ அப்படின்னு தான் இப்போதைக்கு நம்ம சொல்லணும். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கும்போது, பொதுவாகவே வந்து நம்ம உலக சந்தை அப்படின்னு எடுக்கும்போது அமெரிக்க சந்தையை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபெட் அவங்களுடைய இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பத்திய ஒரு சினாரியோ. ஓ போன தடவை ஜெரோம் போவெல் ஃபெட்டோட சேர்மன் சொல்லும்போது interest rate twenty five basis point cut பண்ணாரு, உண்மைதான். ஆனா வரக்கூடிய காலத்துல இன்ஃபிளேஷன் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றது அப்படின்றது டிலே ஆகலாமோ, இல்ல அந்த நம்பர் ஆஃப் கட்ஸ் குறைக்க குறைக்கப்படலாமோ அப்படின்னு ஒரு அச்சம் சந்தையில இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது இன்ஃபிளேஷன் கூடும்போது அது இன்னும் கொஞ்சம் சிக்கலான ஒரு பிரச்சனை தான் இருக்கும். அதே மாதிரி ட்ரம்ப் வந்து என்ன பண்ண போறார் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியுடன் பார்க்கப்படுகிறது. இந்த கேள்விக்குறி அப்படின்றது இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாலிசி டெசிஷன்ஸ் எல்லாமே அஃபிஷியலா அப்பதான் அனௌன்ஸ் பண்ணுவார். இப்ப சொன்னதெல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா எடுத்துக்கிட்டு அதன் பிறகு உள்ள வந்த உடனே ஸோ அங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் என்ன ரேட்டிஃபை பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அடுத்த கட்டத்தை நம்ம பார்க்கணும். அந்த டேரிஃப் போடுவாரு, அது போடுவாரு அப்படின்லாம் சொல்ற விஷயங்கள் எந்த அளவுக்கு இருக்கும். இதை அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்க சந்தை அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க சந்தையில இப்போ டவுஜோன்ஸ் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீக்னஸ் வந்தது என்னவோ உண்மைதான். பட் இப்போ ஓரளவுக்கு அது கொஞ்சம் தாக்கு பிடிச்சி நின்றுட்டு தான் இருக்குது. பட் இது தொடர்ந்து அந்த இடத்த தக்க வைக்குமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டா இருக்கு. ஏன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட், நாஸ்டாக் இதெல்லாம் வந்து பெரிய செல் ஆஃப் நேற்றுக்கு நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ மற்ற இண்டஸ்ட்ரஸ் அதெல்லாம் வந்து எக்கானமிக்கு ரிலேட்டடான, டெக்குக்கு ரிலேட்டடான அந்த பர்டிகுலர் செக்டார்ஸ் எல்லாம், பர்டிகுலர் இண்டஸ்ட்ரஸ் எல்லாமே பெரிய அளவுல ஒரு வீழ்ச்சியை கண்டிருக்கிற இந்த ஒரு நிலைமையில இது வந்து தாக்கு பிடிக்குமா? இப்போ டவுஜோன்ஸ் என்னதான் வந்து ஒரு தற்காலிகமான ஒரு ஏற்றம் வந்தாலும் கூட அது தொடர்ந்து தாக்கு பிடிக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான்.
இப்போதைக்கு நிஃப்டி மாதிரியே அதுவும் என்ன பண்ணிருக்கு, அந்த உச்சத்துல இருந்து இறங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது இன்னும் ஒரு ரவுண்டு இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது இன்னும் ஒரு நானூறு ஐநூறு பாயிண்ட் முதல் கட்டமான ஒரு இறக்கம் காத்துட்டு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுல ஒரு நானூறு ஐநூறு பாயிண்ட் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் அங்க ஒரு முக்கியமான ஒரு ஆதரவு இருக்கிறதுனால டவ் ஜோன்ஸ் அப்படின்றது இப்போது இருக்கக்கூடிய நிலைமையில ஃபார்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட இருந்து அது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு புள்ளி கிட்ட இறங்கி தென் ஃபார்ட்டி டூ நோக்கி வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வீக்னஸ் அப்படின்றது இன்னமும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து உலக சந்தையை பொறுத்த மட்டும். அதே நேரம் நம்ம உலக சந்தையினுடைய யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து ஒரு பார்டர்ல கிரீன்குள்ள நுழைஞ்சிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். பார்டர்ல அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஃபுட்சின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து சந்தை ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னும், கேக் வந்து ஒரு ஃபிளாட்டான ஒரு நிலைமையில் இருக்கிறத பார்க்குறோம். That is France சந்தை. அம ஜெர்மனோட டேக்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் கொஞ்சம் மூவ் ஆகி பாசிட்டிவ் டெரிட்டரியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனாலும் ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது இன்னும் குளோபல் மார்க்கெட்ல அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்றதான் இருக்கக்கூடிய நிலவரம். ஆசிய சந்தைகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான சந்தைகள் இது வந்து ஒரு கலந்த ஒரு நகர்வு அப்படின்னு நம்ம இன்னைக்கு எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா ஜப்பானோட நிக்காய் மைனஸ்ல போயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தாய்வான் சந்தை கணிசமான அளவு மைனஸ்ல போயிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஜாக்கர்தா சந்தையும் ஷங்கை சீனா சந்தையும் கூட எல்லாம் பார்டர்ல கொஞ்சம் நகர்ந்துட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல கொஞ்சம் பார்டர்ல இருந்து கொஞ்சம் ஷங்கை மேல் நோக்கி வர்றதை நம்ம பார்க்கிறோம். மற்றபடி பாசிட்டிவ் சைடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய சவுத் கொரியா சந்தை. ஏன்னா சவுத் கொரியா பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய குழப்பங்கள் இருக்க தான் செய்யுது. அதனால ஆசிய சந்தைகள்ல பெருமளவு சப்போர்ட் இருக்குதானே இல்லை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். குளோபல் சினாரியோ இப்படி இருக்க இந்தியாவில் எஃப்ஐ எஃப்ஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தொடர்ந்து அவங்க வந்து வித்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசம் அப்படின்னு எடுக்கும்போது இது வரைக்கும் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு நெட்டா விற்கிறவங்களா தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓரளவுக்கு டிஐஎஸ் வந்து அதை காம்பன்சேட் பண்ற அளவுக்கு ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி என்ற அளவுக்கு சுமார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி என்ற அளவுக்கு அவங்க பை பண்ணியிருக்கிறாங்கன்றதுனால மார்க்கெட்டு வீழ்ச்சி தான். பட் அவங்க வாங்கலைன்னா இது இன்னும் பெரிய அளவுல வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறோம். ஸோ ஓவராலா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிஃப்டி அப்படின்றது நமக்கு இறங்குமுகமா இருக்கிற ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு கட கட கடன் கீழே இறங்கி வந்தது. அந்த அந்த லோல இருந்து முடிகிறப்போ ஓரளவுக்கு அந்த இருநூறு புள்ளி கிட்ட நூத்தி தொண்ணூறு புள்ளி கிட்ட அது வந்து ரெக்கவரி ஆனதுனால இன்னைக்கு ஓரளவுக்கு தாங்கி பிடிச்சிட்டு இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். டெக்னிக்கலா நிஃப்டி பத்தி சொல்லும்போது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு முக்கியமான ஒரு ஆதரவா பார்க்குறோம். மேல இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு, இந்த ஆயிரம் புள்ளிகள் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸா நம்ம பார்க்குறோம். கூடவே எதை கவனத்தில் எடுத்துக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட். ஸோ இந்த பட்ஜெட் நம்மளுடைய இந்தியாவோட பட்ஜெட் அப்படின்றது பிப்ரவரி அதில் முதல் வாரத்தில் வரும். அது ஃபுல் ஸ்விங் பட்ஜெட்டாக இருக்கும்போது அதுல பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் இருக்குது. இன்ஃப்ரா ஸ்பெண்டிங் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்டோட ஸ்பெண்டிங் தான் எக்கானமி என்ன பண்ணணும், தூக்கி விடணும். அது நடக்குமா நடக்காதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு முக்கியமான குரூஷியல் பாயிண்ட் அப்படின்றது டுவெண்ட்டி த்ரீ த்ரீ ஹண்ட்ரட். இது உடைக்கப்பட்டால் நல்ல வீழ்ச்சி வருவதற்கான வாய்ப்பு, உடைக்கப்படவில்லை என்றால் பக்கவாட்டு நகர்வுகள் இருக்கலாம்.
ஓகே சார். ஸோ அதை வந்து நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ இந்த வாலட்டாலிட்டியில அந்த செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
ஆக்சுவலா இப்போ நம்ம வந்து லார்ஜ் கேப் செக்டார் அப்படின்றது இன்னைக்கு பொறுத்த மட்டில் ஓரளவுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிச்சு கொண்டிருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அதே சமயம் mid cap and small cap, mid cap one point one percentage மேலே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸ்மால் கேப் அதுக்கு மேலே ஒரு one point six seven percentage அப்படின்ற அளவுக்கு அது வந்து இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால mid cap and small cap இந்த கேட்டகரி அப்படின்றது ரொம்ப வீக்காக மாறிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். மற்றபடி செக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ எல்லாமே இந்த கியூ டூ முடிஞ்சு கியூ த்ரீ ரிசல்ட்டை நோக்கி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. Q two not up to the mark, இப்போ கியூ த்ரீல என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆஹ் அதன் அடிப்படையில தான் நம்ம இப்போ பார்க்க வேண்டியிருக்கும். மற்றபடி ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லா செக்டாரும் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற நிலையில கொஞ்சம் மார்க்கெட்டை தாங்கி பிடிக்கக்கூடிய செக்டார் எதுவா இருக்கு, ஐடி செக்டார் தான் மெயினா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல இந்த இறக்கத்தை தாங்கி பிடிச்சி கொஞ்சம் மேல தூக்கி விட்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஐடி செக்டார் சார்ந்த நிறுவனங்கள் முக்கியமான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இன்னைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஏற்றம் அப்படின்றது தான் அதனுடைய மார்க்கெட் வெயிட்டேஜ் ரொம்ப கூடுதல் இல்லையா, டென் லெவன் பர்சன்டேஜ்க்கு அது இருக்கிறதுனால அதனுடைய ஏற்றம் அப்படின்றது இப்போ சந்தைக்கு ஒரு பெரிய ஊட்டத்தை கொடுத்துருக்குது. ஆஹ் அதே மாதிரி ஐடிசி ஓரளவுக்கு இன்னைக்கு ரீபவுண்ட் ஆனது, டிசிஎஸும் ரீபவுண்ட் ஆனது. இது இவ தான் என்ன பண்ணிருக்கு, மார்க்கெட்டோட இறக்கத்தை தாங்கி பிடிச்சி கொஞ்சம் மேல் நோக்கி நிறுத்தி இருக்கிறது. செக்டார் வைஸ் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது நமக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஐடி இந்த ஒரு செக்டார் தான் மார்க்கெட்டை கொஞ்சம் தாங்கி பிடிச்சது. மீதி எல்லாமே ஓரளவுக்கு எல்லாம் நெகட்டிவ் சைட்ல தான் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம்.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பேசியாச்சு. ஸோ நம்மளோட அடுத்த கிளாஸ் என்ன வருது சார்?
ஓகே, ஸோ இப்போ அடுத்தது எஸ்எஃப்எல் வகுப்பு அப்படின்றது ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். இது வந்து நம்மளுக்கு எப்படி வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து மார்க்கெட்ல அவங்க பிஹேவ் பண்றாங்க, லீட் எடுக்கிறாங்க, பையிங் இனிஷியேட் பண்றாங்க, செல்லிங் இனிஷியேட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வகுப்பு. இது நம்ம லைவ்லேயே நம்ம கற்றுக் கொடுக்கறதுனால அவங்களுக்கு லைவ் மார்க்கெட்லேயே நம்ம அவங்களோட பிஹேவியரை பார்க்க முடியும். இன்வெஸ்டரா எப்படி நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோவை நம்ம வச்சுக்கலாமா வேணாமா, இல்லை புதுசாக இதில் இனிஷியேட் பண்ணலாம் அப்படின்ற டெசிஷன் கூட இன்ஸ்டிடியூஷன்ஸோட பிஹேவியரை ஒட்டி நம்ம முடிவெடுக்கலாம். அது மாதிரி swing trading, டே ட்ரேடிங் பண்ண விருப்பப்படுறவங்களுக்கும் இந்த கான்செப்டின் அடிப்படையில எப்படி டெசிஷன் எடுக்கிறதுன்னு கற்றுக்கொள்ளப்படும். கூடவே அவங்க வந்து ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் பண்றவங்களா இருந்தாலும் கூட இந்த எஸ்எஃப்எல் வகுப்பின் மூலமாக அவங்க எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணலாம் அப்படின்றதும் பண்ண முடியும். இது முழுக்க முழுக்க ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் அப்படின்றதுனால நம்ம உள்ள நுழையும் போது செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம ரியல் டைம்ல ஆக்டிவிட்டியை பண்ணுவோம்.
Okay sir. So இந்த எஸ்எஃப்எல் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட ஊர், பேர், கிளாஸ் டீட்டெயில் வேணும்ன்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைன்னா கால் பண்ணாலும் ஓகே, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதுவும் நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேறு சார் கொடுத்துட்ருக்காரு. அது யாரெல்லாம் மெசேஜ் பண்ணுறீங்களோ கால் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான். அதனால் இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.